சாபம் எந்த சூழ்நிலையில சொன்னாங்கன்னா நம்மளை பாதிக்கும்?
சாபம் வந்து ஓ எந்த சாபம் வந்து எந்த சூழ்நிலையில் அவங்க
அது உண்மைத்தன்மை இருக்கா? மன நிலைமையில சொன்னாங்கன்னா பலிக்கும்.
பெற்றோர்கள்னா வரையலாம் எல்லாரும் அடுத்தவங்க.
பெற்றோர்கள், உடன் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் அது
ஓ, நீங்கள் உறவாளர்களை மட்டும்தான் சொல்லுதீங்களா?
அது பொய்யா கூட இருக்கலாம். சில நேரம் பொய்யா கூட சாதிக்கலாம்.
ஆ
உண்மை இருக்காது.
ம், சரி சரி சரி. ஓ, அப்படி.
அது எந்த சூழ்நிலையில அவங்க
அதாவது உறவினர்கள், அதாவது பெற்றவங்க எல்லாம் சாபம் கொடுப்பாங்க. அது வந்து எந்த நிலையில் கொடுக்கக்கூடிய சாபங்கள்?
நம்ம அது காரணமாக இல்லாமல் இருக்கலாம்.
அதாவது சும்மா விளையாட்டுக்கு சொல்லுது, சொல்லுவாங்க, நீ வந்து அப்படி போயிடுவ இப்படி போயிடுவேன்னு சும்மா கோவத்தில் சொல்லுவாங்க. ஆனால் அந்த சாபம் வந்து பெற்றவங்க பிள்ளைகளை சொல்லதான், அண்ணன் தம்பி சொல்லதான், அக்கா தங்கச்சி சொல்லதான், அது எல்லாரும் சொல்லதான்.
இருக்கு, நம்ம இருக்கிறதுல அது அதான்
எந்த நிலையில் சாபம் விட்டால் பலிக்கும்?
நம்ம மனசார அதுக்கு காரணம் இல்லைன்னு தெரியும். பட் இருந்தாலும் அவங்க சொல்கிறாங்கப்போ
ஓ, அப்படின்னு சொல்லுதீங்களா? சரி, அதை பற்றி ஒரு உயர்ந்த விளக்கத்தை அகத்திய பெருமான்கிட்ட இருந்து அவர் திருப்படி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து சாப நிலைகள் அவங்க கொஞ்சம் சொல்லுவாங்க, அதை நம்ம கேட்டுக்கிடுவோம். எந்த நிலையில புரியுது நீங்கள் சொல்லுது?
அது நம்ம மனசாட்சிக்கு அது கரெக்டுன்னு தோணுது இல்லையா?
ம்,
நம்ம மனசாட்சி கரெக்டுன்னு தோணுது நல்லது. பட் அவங்க சூழ்நிலைக்கு அது அவங்களுக்கு தப்பாக தெரியும்.
புரியுது புரியுது புரியுது. கால் வலிக்கிறவங்க அங்கிட்டு போய் உட்காந்துக்கோங்க சேர்ல. என்ன கால் வலிச்சா அங்கிட்டு போய் உட்காந்து.
இயல்பு நிலையில் நடந்து கொண்டிருக்கும், திகழ்ந்து கொண்டிருக்கும் கலியுகத்தில் சாபம் என்கின்ற வார்த்தைக்கு, சாபம் என்கின்ற நிலைக்கே எல்முனை அளவு கூட இடமில்லை சீடனே கலியுகத்தில். அது எவ்வாறு கலியுகத்தில் இடமில்லை என்பதை அகத்தியன் விளக்குகின்றோம். எப்பாலினத்தவராக இருந்த பொழுதும் யாம் இவ்வினா போல் பல்வேறு வினாக்களுக்கு விடையளித்த நிலைகளிலிருந்து உரைக்கின்றோம். வினை நிலையோடு பிறந்து அவ்வினை நிலைதனை வேறறுக்க இறைநிலையோடு பயணப்பட்டு இறைநிலை காண்பதற்காக பயணப்பட்டு இறைநிலை கொண்டவர்களோடு பயணப்பட்டு தன் ஒரு சில அகவை நிலைகள் வரை இறையை உணராது, அது கலியுகத்தில் இருக்கக்கூடிய ஓர் நிலை. இறையை உணராது அக்கலியுகத்தில் அவன் பயணம் செய்து கொண்டு வருகின்ற பொழுது இறைநிலையோடு ஒன்றி பயணப்படுகின்ற ஒரு குருமார்களோடு, ஒரு இறையாளர்களோடு, நற்சிந்தனையை இவன் சிந்தனையில் புகுத்துகின்ற நற்சிந்தனையாளர்களோடு, அறிவுசார் சான்றோர் ஆன்றோர்களோடு, நல் ஆசிரியர்களோடு, நல் பெற்றோர்களோடு, நல் நண்பர்களோடு, நல் இணையாளர்கள் துணையாளர்களோடு, தான் அலுவல் பணிபுரிகின்ற அத்துணை தளங்களிலும் இருக்கக்கூடிய மாந்தர்களிலே நல் நண்பர் நிலைகளை தேர்ந்தெடுத்து ஒருவன் கலியுகத்தில் வலம் வருகின்ற பொழுது அற்புதமான நற்சிந்தனையை, நல்லொழுக்கத்தை, நல்வாழ்வியல் நெறிமுறைகளை ஒருவன் கடைப்பிடித்து ஒருவள் கடைப்பிடித்து வருகின்ற பொழுது யாம் கூறும் இந்நிலை கலியுகத்தில் அங்குமிங்கும் இருக்கக்கூடிய ஓர் நிலை. அவ்வாறு ஒருவன் கடைப்பிடித்து வருகின்ற பொழுது இவன் போல் அனைவரும் இந்நிலையையே கடைப்பிடித்து வருகின்ற பொழுது உண்மையான இறை எங்கிருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டு இறையாளர்களோடு பயணம் செய்து அவர் கூறுகின்ற கூற்றினையும் தன் செவிகளில் ஏற்றுக்கொண்டு ஒருவன் சிவமாக ஒருவள் சிவமாக வலம் வருகின்ற பொழுது சாபம் இடுவதற்கென்று இடமே இல்லை என்று அகத்தியன் விளக்குகின்றோம் சீடனே. இந்நிலைகளிலிருந்தெல்லாம் தடம் மாறி இடம் மாறி யாம் உரைத்த இவர்களோடெல்லாம் தொடர்பில்லாது கலியுகத்திற்கு சாபக்கேடாக இவ்வார்த்தை இதனை அகத்தியன் உரைக்கின்றோம். கலியுகத்திற்கு சாபக்கேடாக வந்து பிறந்து அவனைக்கே அவன் சாபம் கொடுத்து இழிநிலையில் உழன்று சாக்கடை நிலைகளுக்கும் கீழாகச் சென்று மானிட நிலையிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு அம்மானிட நிலைகளுக்கும் கீழாக நல்விளங்கின நிலைகளுக்கும் கீழாக சென்று உழன்று வருகின்றானே, அவ்வாறு உழன்று வருகின்றவர்களே ஒவ்வொரு மானிடர்களோடு மானிடர்கள் தன்னோடு தன்னோடு உயர்ந்தவன் இல்லை, தன்னை விட உயர்ந்தவன் எவரும் இல்லை என்கின்ற ஒவ்வொருவருடைய மன அத்தகைய உயர்வு நிலைகளை வைத்துக்கொண்டு அழிந்து போகின்ற இத்தகைய உடல்தனை சுமந்து கொண்டு இருக்கின்ற குறுகிய காலம்தனிலே ஜென்மம் கிடைத்த மானிட பிறப்பாக பிறந்திட்ட இத்தகைய கிடைத்திட்ட ஒரு ஜென்ம காலம்தனிலே மானிட பிறப்புதனை அத்தகைய பிறப்பின் பேருதனை அறுக்காது மானிடனாக பிறந்து உழன்று வளர்ந்து வருகின்ற அவர்கள் இடுகின்ற வார்த்தைகள், அவர்களுக்குள்ளிருந்து வருகின்ற வார்த்தைகள் சாபங்கள் அல்ல, அது மற்றவர்களுக்கு இடுகின்ற சாபங்கள் அல்ல, அது அவர்கள் தனக்குத்தானே விட்டு கொள்கின்ற இட்டு கொள்கின்ற புதை குழி சாபம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் சீடன்.
இந்நிலையே கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. தன்னை சிவமாக உணர்ந்து சீடனையும் சிவமாக உணர்கின்ற குரு போன்ற ஓர் மானிடன் வலம் வரும் இச்சபை போல் இருக்கக்கூடிய சபைதனிலே யாவரையும் சிவமாக பாவிக்கின்ற பொழுது சாபம் என்கின்ற நிலைக்கே இடமில்லை. அவ்வாறு சாபம் இடுகின்ற கோபத்திற்கு ஒரு சித்தனை ஒரு சீடன் ஆளாக்குகிறான் என்றாலும் அச்சாபம் என்பது அவனை திருத்துவதற்காக எய்கின்ற அம்பே தவிர அது சாபம் அல்ல, அது பாவத்திற்குள் செல்லாது. அவ் அம்பினை திரும்ப எடுத்து அவன் அத்தகைய அம்பு தைத்த இடத்திலே சித்த நிலை கொண்டு இறைநிலை கொண்டு ஞான நிலை மொழி கொண்டு அவனை சரிபடுத்தி அதற்கு பிடகன் போல் இருந்து அவனை அரவணைத்து காக்கின்ற நிலை அவன் விட்ட சாபத்திற்கு, உண்மையான சித்தனிட்ட சாபத்திற்கு இவரே செய்து கொள்கின்ற பரிகார நிலை. இது இறை மேன்மை கொண்ட நிலை. இதற்கும் நீர் உரைத்த சாபம் என்ற நிலைக்கும் எல்முனை அளவு கூட இடமில்லை என்று யாம் அகத்தியன் உரைத்து இகலோகத்தில் உழன்று வருகின்ற ஓர் மானிடன் தன் வாயிலிருந்து கூறுகின்ற வார்த்தைகள் சாபம் அல்ல, கலியுகத்தில் சாபம் இல்லை என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
நன்றிங்க ஐயா.